الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி மூணு ஜமாதுல் ஆஹிரா மாதம் இருபத்தைந்தாம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷேக் அப்துல்லாஹ் அல்புஐஜான் அவர்கள் மறுமை நாள் பற்றிய விசுவாசம் வெற்றியும் பாதுகாப்புமாகும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். இறை விசுவாசிகளே, அல்லாஹை முறையாக அஞ்சுகிற முறைப்படி அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அந்த இறையச்சம் என்பது, தக்வா என்பது உங்களுடன் கலந்திருக்கட்டும். ஒரு போதும் வாழ்நாள் நீண்டு இருக்கின்றது, அதாவது வாழ்நாள் அதிகமாக கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை நினைத்து உங்களுக்குரிய அஜலை மறந்து விட வேண்டாம், முடிவு காலத்தை மறந்து விட வேண்டாம், அதே போல் உலகத்துக்கு அடிமையாகிவிட வேண்டாம். நிச்சயமாக உலகம் என்பது அழியக்கூடிய நீங்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அந்த உலகத்திலே குழப்பங்களும் பிரச்சனைகளும் நிறைந்ததாகத்தான் இருக்கும். மறுமை என்பதோ கூலி கொடுக்கப்படக்கூடிய நிரந்தரமான, அதாவது நிரந்தரமான வீடாக இருக்கிறது. அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறும்போது கூறுகிறான், குல்லு நஃப்ஸின் ஸாஇகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணம் என்பதை சுவைத்தே ஆக வேண்டும். வ இன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா, உங்களுக்கு கூலிகள் நிரப்பமாக கொடுக்கப்படுவதெல்லாம் மறுமை நாளிலாகும். யார் ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார், நரகத்தை விட்டும் தூரமாக்கப்பட்டு வ உதுகிலல் ஜன்னah, சுவர்க்கத்திலே நுழைவிக்கப்பட்டால் ஃபகத் ஃபாஸ், அவர் வெற்றி அடைந்து விட்டார். வமல் ஹயாத்துத் துன்யா இல்லா மதாஉல் குரூர், இந்த உலக வாழ்வு என்பது ஏமாற்றம் தரும் இன்பமே அன்றி வேறில்லை என அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த இறை விசுவாசம் ஈமானுடைய சிறப்புகளையும் அதனூடாக கிடைக்கக்கூடிய பயன்பாடுகளையும் பார்ப்போமானால், ஈமான் என்பது ஒரு மனிதனுடைய கண்ணியத்தின் பிறப்பிடமாக இருக்கிறது, ஒரு மனிதனுடைய கௌரவத்தின் இடமாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஃமின்களுக்கு வழங்கிய, இறை விசுவாசிகளுக்கு வழங்கிய அருட்கொடைகளில் மிகவும் பிரதானமானதாக இந்த ஈமான் அமைந்திருப்பதை காணலாம். அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு கூறுகிறான், யமுன்னூன அலைக அன் அஸ்லமு குல் லா தமுன்னு அலைய இஸ்லாமக்கும். அதாவது அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வது உங்களுக்கு உபகாரம் செய்வதை போன்றாகும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் எனக்கு உபகாரம் செய்யவில்லை, மாறாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் உங்களுக்கு ஈமான் எனும் இறை இறை வசன இறை இறை ஈமானின் ஊடாக, இறை விசுவாசத்தின் ஊடாக உங்களுக்கு கொடை வழங்கி இருக்கிறான் என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிக்கு கட்டளையிடுகிறான். அன்பார்ந்தவர்களே, இந்த ஈமான் என்பது, இறை விசுவாசம் என்பது ஒரு மனிதனுடைய வழிபாடுகள், வணக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான முக்கிய நிபந்தனையாக இருக்கிறது. அவனுடைய அந்தஸ்துக்கள் உயர்த்தப்படுவதற்கு, மேன்மைகள் கிடைப்பதற்கு இந்த ஈமான் ஒரு காரணமாக அமைகிறது. அதே போன்றுதான் ஒரு மனிதன் அல்லாஹுவை நெருங்குவதற்கு மிகவும் பெருமதியான சிறப்பான ஒரு விடயமாக இந்த ஈமான், இறை விசுவாசம் இருக்கிறது. மேலும் ஒரு மனிதன் பாதுகாப்பு பெற வேண்டும் என்றால், ஒரு மனிதன் ஈடேற்றம் பெற வேண்டும் என்றால் அதற்கும் இந்த ஈமான் ஒரு வழிவகையாக இருக்கிறது. உலகத்திலே உறுதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை, வெற்றி, சந்தோஷம், உதவிகள் எல்லாம் இந்த இறை விசுவாசத்தினூடாக கிடைக்கும். அதே போன்றுதான் இந்த ஈமான் என்பது ஒரு மனிதனுடைய ஒழுக்கம், நடத்தைகளின் ஊற்றிடமாக, பிறப்பிடமாக அந்த ஈமான் இருக்கிறது. அவனிடத்திலே நல்ல ஒழுக்க விழுமியங்கள் எல்லாம், நல்ல மாண்புகள் எல்லாம் வெளிப்படக்கூடிய இடமாக இந்த ஈமான் அமைந்திருப்பதை காணலாம். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே ஒரு மனிதனுடைய இந்த இறை விசுவாசம் இருக்கும் என்றால் அவனுடைய தோற்றம், நடத்தைகள், வாழ்வு எல்லாம் அதனுடைய உண்மை நிலையை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதே போன்று அவனுடைய உள்ளத்திலே அந்த ஈமான் மறைந்திருக்கும். இதனூடாக அந்த இறை விசுவாசம் அவனை பாதுகாக்கக்கூடிய, அவனுக்கு உதவிகளை ஈட்டித் தரக்கூடிய ஒரு விடயமாக அந்த ஈமான் அவனுள் மறைந்திருக்கும். உண்மையிலே ஈமான் என்பது, இறை விசுவாசம் என்பது அல்லாஹ்வையும் அவனது வானவர்களையும் வேதங்களையும் தூதர்களையும் மறுமை நாளையும் நன்மை தீமைகள் அனைத்தும் அல்லாஹ்வின் புறத்திலே இருந்து நடைபெறுகின்றன என்பதை விசுவாசம் கொள்வதைத்தான் குறிக்கிறது. அன்பார்ந்தவர்களே, ஈமான் என்பது ஒரு அடிப்படை விடயங்களில் ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. முக்கியமான தூண் தூண்களில் ஒரு தூணாக இருக்கிறது. இந்த அர்கானுல் ஈமான், ஈமானுடைய இறை விசுவாசம் கொள்ள வேண்டிய தூணிலே முக்கியமான ஒரு விடயமாகத்தான் அல் ஈமானு பில் யௌமில் ஆஹிர், மறுமை நாளை பற்றிய ஈமான் அமைந்திருக்கிறது. மறுமை நாளை பற்றிய ஈமான் என்பது நாளை கூலி கொடுக்கப்படும், கேள்வி கணக்கு கேட்கப்படும் அந்த நாளை இறை விசுவாசம் கொள்வதைத்தான் மறுமை நாளை இறை விசுவாசம் கொள்வதாக கருதப்படும். நாளை மறுமையிலே அல் குர்ஆன் கூறுகிறது, யௌம யகூமுன் நாசு லிரப்பில் ஆலமீன், அல்லாஹுக்கு முன்னால் மனிதர்கள் எல்லாம் அங்கே முன்னிற்பார்கள், கேள்வி கணக்கு கேட்படு கேட்கப்படுவதற்காக அங்கே முன்னிற்பார்கள். அந்த நாளிலே யௌம லா தம்லிகு நஃப்சுன் லினஃப்ஸின் ஷைஆ, அந்நாளில் ஓர் ஆன்மா மற்ற ஆன்மாவுக்கு எதையும் செய்ய ஆற்றல் பெற மாட்டாது. மேலும் அந்நாளில் அதிகாரம் என்பது அல்லாஹுக்கு மாத்திரமே உரியதாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த மறுமை நாளை பற்றி ஈமானோடாக கிடைக்கக்கூடிய பயன்பாடுகளை பார்ப்போமானால், ஒரு மனிதன் மறு அதாவது மறுமை நாளை பற்றி ஈமான் அவனது அடி மனதிலே ஆழமாக பதியப்படும் என்றால் அவன் சுய பரிசோதனை செய்து கொள்வான், அவனுடைய நடவடிக்கைகளை அவனே கண்காணித்துக் கொள்வான். எதை செய்தாலும் எதை பேசினாலும் எந்த நடவடிக்கைகள் ஈடுபட்டாலும் அவன் அந்த ஒவ்வொரு விடயத்தையும் கண்காணித்துக் கொண்டிருப்பான். எனக்கென மறுமை நாள் இருக்கிறது, கேள்வி கணக்கு இருக்கிறது, அங்கே தண்டனையும் வேதனையும் கூலியும் இருக்கிறது என்ற அந்த உணர்வு அவனை சுய பரிசோதனை செய்து கொண்டே இருப்பதற்கு அவனை தூண்டிக் கொண்டே இருக்கும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் மறுமை நாளிலே நிரந்தரமான அந்த வீட்டை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு இந்த மறுமை நாள் பற்றி ஈமானூடாக அவனுக்கு உதவியாக அமையும். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகம் என்பது ஏமாற்றம் தரக்கூடிய ஒரு அற்பமான ஒரு சொற்ப காலமாக இருக்கிறது. மறுமை நாள் என்பதுதான் நிரந்தரமான நித்திய வாழ்க்கையாக, சந்தோஷமான வாழ்க்கையாக இருக்கிறது. அல் குர்ஆனில் எல்லாம் கூறும்போது இந்த உலகை பற்றி அல்லாஹ் இவ்வாறு கூறுகிறான், ஃபமா மதாஉல் ஹயாத்தி துன்யா ஃபில் ஆஹிரதி இல்லா கலீல். மறுமைக்கு முன்பாக மறுமையை நாம் ஒப்பிட்டு பார்க்கின்ற போது இவ்வுலக இன்பம் என்பது மிக சொற்பமானது என்று வேறில்லை என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்களது பயணத்துக்காக உங்களை ஆயத்தம் செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய நாளைய மறுமையிலே அந்த சன்னிதானத்திலே சந்திப்பதற்காக உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த நீண்ட பயணத்துக்காக தேவையான கட்டுச்சாதனங்களை எல்லாம் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ கியாமா, உங்களுக்கான கூலிகள் எல்லாம் முழுமையாக வழங்கப்படக்கூடிய நாள் அது மறுமை நாளாக இருக்கிறது என்று அல் குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, மறுமை நாளை பற்றி ஈமான் கொள்வது என்பது ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே எந்நேரமும் நான் எனது நடவடிக்கைகளுக்காக, எனது வார்த்தைகளுக்காக, செயல்களுக்காக கேள்வி கணக்கு கேட்கப்பட இருக்கிறேன், விசாரிக்கப்பட இருக்கிறேன். அதற்கு நன்மை என்றால் நன்மையும் நன்மையும் தீமை என்றால் தண்டனையும் கிடைக்கும் என்ற ஒரு உணர்வை அவனுடைய மனதிலே தொடராக அவனை தூண்டிக் கொண்டே இருக்கும். அது மாத்திரமல்ல, மறுமை நாளை பற்றி ஈமான் அவன் நல்ல விடயங்கள் செய்வதற்கும் நிரப்பமான பெருமதியான கூலிகளை பெறுவதற்கும் அவனை தூண்டக்கூடியதாக இருக்கும். அதே போன்றுதான் அந்த மறுமை நாளை பற்றி ஈமான் என்பது அநியாயம் செய்வது, குழப்பங்கள் விளைப்பது, பாவமான காரியங்களில் ஈடுபடுவதை எச்சரிக்கையுடன் தடுக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. நாளை மறுமையிலே பழிக்கு பழி வாங்கப்படும், அங்கே தண்டனைகள் கொடுக்கப்படும் என்ற அந்த உணர்வுகள் எல்லாம், எண்ணங்கள் எல்லாம் பிறருக்கு அநியாயம் செய்வதை தடுக்கும், பிறருக்கு துரோகம் செய்வதை தடுக்கக்கூடியதாக இருக்கும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே, நாளை மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உரிமைகள் விடயத்திலே அவைகளை எடுத்து கொடுப்பதற்காக அல்லாஹ் நீதியாக நேர்மையாக அங்கு நட அங்கே நடந்து கொள்வான். எந்த அளவுக்கென்றால், ஒரு கொம்புள்ள ஒரு ஆடு கொம்பில்லாத ஒரு ஆட்டை முட்டியதற்காக கூட தண்டனை, நீதி, நியாயத்தை அல்லாஹ் அங்கே வாங்கி கொடுப்பான் என்பதாக நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே மறுமை நாளை பற்றி ஈமான் என்பது நாளை மறுமையிலே நற்கூலிகள் பெற வேண்டும், நல்லவைகள் செய்ய வேண்டும். நான் எதை இங்கே நான் விளைவி விளைவிக்கின்றேனோ, என் மூலமாக என்ன செயல்பாடுகள் இங்கே நடைபெறுகின்றதோ அதற்குரிய பிரதிபலன் தான், கூலிதான் மறுமையிலே கிடைக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. யார் ஒரு கடு, அதாவது ஒரு அணுவளவேனும் ஒரு நல்ல விடயங்களை செய்கிறாரோ அவர் நாளையிலே அதற்கான பிரதிபலனை கண்டுகொள்வார். அதே போன்றுதான் ஒரு அணுவளவேனும் கெடுதிகளை செய்தாலும் அதற்குரிய தண்டனையும் நாளை கண்டுகொள்வார் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இங்கே மறுமை நாளை பற்றி ஈமான் கொண்டு நாளை மறுமையிலே கேள்வி கணக்கு கேட்கப்படும் என்ற அந்த குழுமத்தினரையும் அடுத்த வகுப்பினர் தான் மறுமை நாளை ஈமான் கொள்ளாமல் கேள்வி கணக்கொன்று இல்லை என்று ஈமான் கொள்ளாதவர்களுக்கு மத்தியிலே வேறுபாடு இருக்கிறது. ஏனென்றால் ஈமான் கொண்டவர்கள் அவர்களது நடவடிக்கைகளை நாளை கேள்வி கணக்குக்கு ஆளாக்கப்படுவேன் என்ற எண்ணத்துடன் செயல்களை சீராக்கிக் கொள்வார்கள். நாளை எனக்கு கேள்வி கணக்கு என்பதும் இல்லை, மறுமை நாள் என்பதும் இல்லை என்று இருக்கக்கூடியவர்களை பற்றி அல் குர்ஆன் எவ்வாறு கூறுகிறது என்றால், قد خسر الذين كذبوا بلقاء الله அல்லாஹுவின் சந்திப்பை பொய்ப்பிக்க கூடியவர்கள், இவ்வாறு ஒரு நிகழ்வு நடைபெற மாட்டாது என்று ஈமான் கொள்ளாதவர்கள், ஹத்தா இதா ஜாஅத்ஹுமுஸ் ஸாஅத்து பக்ததன், திடீரென மறுமை நாள் வந்துவிட்டால் அவர்கள் கூறுவார்கள், யா ஹஸ்ரதனா அலா மா ஃபர்ரத்னா ஃபீஹா, அந்த விடயத்திலே நாம் அலட்சியம் செய்து கொண்டோமே, எமக்கேற்பட்ட கை சேதமே என்று அந்த நேரத்திலே நொந்து கொள்வார்கள். அது மாத்திரமல்ல, வஹும் யஹ்மிலூன அவ்ஸாரஹும் அலா துஹூரிஹிம், அவர்கள் செய்த அந்த பாவச் சுமைகளை தங்களது முதுகுகளே சுமந்து செல்வார்கள். இவைகள் தான் சுமக்கக்கூடியவைகளிலே மிகவும் கெட்ட சுமையாக இருக்கும் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, நாளைய மறுமையிலே நடைபெறக்கூடிய ஏராளமான காட்சிகள், இமாம் அவர்கள் சில காட்சிகளை நமக்கு உதாரணப்படுத்தினார்கள். உலகத்தை அல்லாஹ் அழிக்க வேண்டும் என்ற ஒரு முடிவு வந்துவிட்டதென்றால் அல்லாஹ் இந்த உலகத்துக்கு கட்டளையிடுவான். அங்கே குழப்பங்கள் எல்லாம் ஏற்படும். அதாவது சூரியன் அதன் அந்த சூரியனை சுருட்டப்படும், நட்சத்திரங்கள் எல்லாம் வானத்தில் உள்ள அந்த நட்சத்திரங்கள் எல்லாம் உதிர்ந்து விடும், வானங்கள் வெடித்து சிதறிவிடும், நட்சத்திரங்கள் ஒவ்வொன்றாக உதிர்ந்து விடும். அங்கே பரத்தப்பட்ட பஞ்சை போன்று அவைகள் எல்லாம் ஒரு பரத்தப்பட்ட ஒரு ஒரு பஞ்சை போன்று ஒவ்வொன்றாக பத அதாவது விரிக்கப்படும், அவைகள் சுக்கு நூறாக்கப்படும். அது மாத்திரமல்ல, கடல்கள் எல்லாம் பிளந்து அங்கே பிளவுகளை ஏற்படுத்தும், பூமிகள் விரிக்கப்படும். அல் குர்ஆன் கூறுகிறது, வஅல்கத் மா ஃபீஹா வதஹல்லத், பூமியிலே உள்ளவைகள் அனைத்தையும் அது வெளியாக்கிவிடும். அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அனுமதியின் பிரகாரம் ஒவ்வொரு விடயங்களும் அங்கே நடந்தரும். அன்பார்ந்தவர்களே, அந்த மறுமை நாள் நிகழ்வுகள் என்பது மிகவும் பிரம்மாண்டமான ஒரு பயங்கரமான ஒரு பீதியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும். அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான், மனிதர்களே, இத்தகூ ரப்பக்கும், உங்களது ரப்பை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இன்ன ஸல்ஸலத்தஸ் ஸாஅத்தி ஷைஉன் அதீம், அந்த மறுமை நாள் அதிர்வு என்பது ஒரு மிக பிரம்மாண்டமான விடயமாக இருக்கிறது. அந்த நாளிலே பால் கொடுக்கக்கூடிய அந்த தாய்மார்கள் எல்லாம் பால் கொடுப்பை அவர்கள் மறந்து விடுவார்கள். கற்பை சுமந்தவர்கள் எல்லாம் அங்கே கற்புகளை ஈன்று விடுவார்கள். அவர்கள் போதை ஏறியவர்கள் போன்று இருப்பார்கள். ஆனால் அவர்கள் போதை ஏறவில்லை. வமாஹும் பிசுகாரா, அவர்கள் போதை ஏற்றப்பட்டவர்கள் அல்ல. வலாக்கின் வலாக்கின் அஸாபல்லாஹி ஷதீத், அல்லாஹுடைய அந்த வேதனையின் கடுமையின் காரணமாக பால் குடி தாய்மார்கள் பால் கொடுப்பதை மறந்து விடுவார்கள். கற்பத்தை சுமந்த கற்பிணிகள் எல்லாம் கற்பத்தை அவ்வாறு ஈன்று விடுவார்கள் என்று அல் குர்ஆன் அந்த மறுமை நாளுடைய அந்த பயங்கரமான நிலையை இவ்வாறு வர்ணிக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த உலகம் அழிக்கப்பட வேண்டும் என்ற முடிவு வந்துவிட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அங்கே சூர் ஊதுமாறு கட்டளையிடுவான். சூர் ஊதப்பட்டு விட்டது என்றால் வானம் பூமியில் உள்ள அனைத்தும் அங்கே மூர்ச்சையாகி அழிந்துவிடும், அல்லாஹ் நாடியவர்களை தவிர. அதே போன்று மீண்டும் அல்லாஹ் ஒரு சூரை ஊத சொல் சொல்லுவான். அந்த சூர் ஊதப்பட்டதற்கு பின்னால் இந்த சூர் என்பது திடீரென அவசரமாக ஊதப்படும். அந்த நாளிலே மக்கள் கேட்பார்கள், வயகூலூன மதா ஹாதல் வஅது இன் குன்தும் சாதிகீன், நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் அந்த வாக்குறுதி எப்போது வரும் என்று கேட்பார்கள். அன்பார்ந்தவர்களே, அந்த நாளையிலே ஒரு திடீரென ஒரு சத்தம் ஏற்படும். அந்த சத்தத்திலிருந்து அவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள மாட்டார்கள். தங்களுக்கு மத்தியிலே தர்க்கித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே, விதண்டாவாதம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே அந்த மறுமை நாள் ஏற்படும். இந்த அந்த நேரத்திலே அவர்கள் எந்த வசியத்தையும், எந்த அதாவது பிறருக்கு சொல்லக்கூடிய எந்த விடயங்களையும் எத்தி வைப்பதற்கு சக்தி பெற மாட்டார்கள். தங்களது குடும்பத்தினிடத்தில் போய் சேரவும் மாட்டார்கள். திடீரென அந்த நிகழ்வு ஏற்படும். அதற்கு பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் ஒரு சூரை, அதாவது மறுமை நாளுக்கான சூரை ஊதுமாறு ஏவுவான். அந்த நேரத்திலே சூர் ஊதப்பட்டதற்கு பின்னால் மண்ணறைகளிலே இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களும் உயிர் கொடுக்கப்பட்டு அங்கே அல்லாஹுக்கு முன்னால் விரைந்து செல்வார்கள். அன்பார்ந்தவர்களே, பூமி அங்கே ஒரு உசும்புதல் ஏற்படுத்தப்படும். பூமியில் உள்ள அனைத்தும் வெளியேற்றப்படும். பூமி அதனுடைய வயிற்றிலே சுமந்திருக்கக்கூடிய அனைத்தையும் அங்கே வெளியே தள்ளிவிடும். அந்த நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மண்ணறையிலே உள்ளவைகள் வெளியேற்றப்படுவதை பற்றி கூறும்போது, மண்ணறைகள் அதில் உள்ளவைகளை வெளியேற்றப்படும் போது ஒவ்வொரு ஆத்மாவும் எதனை அவர்கள் முற்படுத்தி வைத்தார்கள், பிற்படுத்தி வைத்தார்கள் என்பதை அந்த நேரத்திலே அவர்கள் அறிந்து கொள்வார்கள். அன்பார்ந்தவர்களே, அந்த நாளிலே, அந்த மறுமை நாள் ஏற்படக்கூடிய நாளிலே ஆரம்ப மனிதன் முதல் கடைசி மனிதர் வரை அங்கே எழுப்பப்படுவார்கள். அவர்கள் வெறும் கால்களுடன் பாதனையற்றவர்களாக நிர்வாணமாக அங்கே எழுக்கப்படு எழுப்பப்படுவார்கள். எவ்வாறு ஆரம்பத்திலே பிறந்து வந்தார்களோ அதே போன்றுதான் அங்கே எழுப்பப்படுவார்கள். அன்பார்ந்தவர்களே, அந்த மஹ்ஷர் மைதானத்திலே ஒவ்வொரு மனிதனும் அந்த கேள்வி கணக்கு கேட்கப்படக்கூடிய, அங்கே கூலியும் தண்டனையும் வழங்கக்கூடிய அந்த நாளிலே அனைவரும் அந்த மஹ்ஷர் மைதானத்திலே கொண்டு வரப்படுவார்கள். அந்த நாளிலே எந்த விடயங்களும் எந்த விஷயங்களும் அங்கே மறைமுகமாக ஒளிமய, அதாவது ஒளிந்த நிலையிலே இருக்க மாட்டாது. அனைத்தும் தெளிவாக ஒவ்வொன்றும் மிகவும் விளக்கமானதாக அங்கே காட்டப்படும். அந்த நாளிலே மக்களுக்கு மத்தியிலே பீதியும் ஒரு பயங்கரமான நிலையும் கவலைகளும் கஷ்டங்களும் ஏற்படும். வாலிபர்கள் எல்லாம் அங்கே முதுமையை ஒரு நரை முடியுடையவர்களாக மாறிவிடுவார்கள், வயோதிபத்தை அடைந்து விடுவார்கள். அங்கே சராத்தல் முஸ்தகீம் போடப்படும். கேள்விகள், அதாவது அளவு நிறுவை அந்த மீசான் எல்லாம் வைக்கப்படும். அந்த நேரத்திலே நல்லவர்களுக்கு சுவர்க்கம் என்பது மிக அருகாமையிலே அந்த நிலைமையிலே காட்டப்படும். நரகவாதிகளுக்கு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அவர்களுக்குரிய தண்டனைகள் வெளிக்கொணர்ந்து காட்டப்படும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாளையிலே ஒவ்வொருவருடைய செயல்களும் அந்த ஏடுகள் எல்லாம் பறக்கப்படும். ஒவ்வொருவருடைய சிறிய பெரிய எந்த விடயங்களும் அங்கே கைவிடப்படாமல் கச்சிதமாக பாதுகாக்கப்பட்டிருக்கும். யாருடைய ஏடுகள் வலது கரத்திலே கொடுக்கப்படுகிறதோ அவர்கள் இலகுவான முறையிலே கேள்வி கேட்கப்படுவார்கள். அதற்கு பின்னால் தங்களது சந்ததியினரிடத்திலே மகிழ்ச்சியுடன் திரும்பிச் செல்வார்கள். அதே நேரத்திலே தங்களது ஏடுகள் இடது கரத்தில் இடது கரத்திலே கொடுக்கப்படக்கூடியவர்கள் தங்களுக்கு ஏற்பட்ட நாசமே என்று அவர்கள் அழைத்துக் கொள்வார்கள். அவர்களே அவர்கள் நொந்து கொள்வார்கள். இறுதியில் நரகத்திலே நுழைவிக்கப்படுவார்கள். நாளை மறுமையிலே அரசாட்சி என்பது, உண்மையான ஆட்சி அதிகாரம் என்பது அல்லாஹுக்கு மாத்திரமே இருக்கும். அந்த நாளிலே காபீர்களுக்கு உதவி என்பது மிகவும் சிரமமானதாகத்தான் இருக்கும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானத்தை ஏடுகளை எவ்வாறு சுருட்டப்படுமோ அவ்வாறு தனது வலது கையிலே வானத்தை சுருட்டி விடுவான், மறு கையிலே பூமியை சுருட்டி விடுவான். அதற்கு பின்னால் அல்லாஹ் இதனை பற்றி கூறும்போது கூறுகிறது, அல்லாஹுடைய அந்த கண்ணியத்தை முறையாக அவர்கள் கண்ணியப்படவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நாளிலே வானங்களை சுருட்டி பூமியையும் சுருட்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனது கையிலே வைத்துக் கொண்டு ஏழு வானங்களை ஒரு விரலிலும் ஏழு பூமியை ஒரு விரலிலும் வைத்துக் கொண்டு ஒரு உசுப்புதலை ஏற்படுத்தி அதனை குலுங்கச் செய்து, அனல் மலிக், நான் தான் ராஜா, நான் தான் அரசன் என்று கூறுவான். லிமனில் முல்குல் யௌம், இன்றைய நாளிலே அரசாட்சி யாருக்குரியது? அங்கே சொல்லப்படும் லில்லாஹில் வாஹிதில் கஹார், அடக்கி ஆளக்கூடிய அந்த ஒருவனான அல்லாஹுக்கு அரசாட்சி என்று அங்கே பதில் சொல்லப்படும். அன்பார்ந்தவர்களே, அந்த நாளிலே ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் அவரவர்கள் செய்ததற்காக அங்கே கூலிகள் கொடுக்கப்படும். அநியாயம் என்பது அங்கே நிகழ மாட்டாது. அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்பதிலே மிகவும் கச்சிதமானவனாக அவசரமாக அங்கே நடத்தாட்டப்படும். அன்பார்ந்தவர்களே, எனவே அந்த நாளை பற்றி உங்களுக்கு நபி அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். அல் குர்ஆன் கூறுகிறது, உங்களுக்கு அந்த நாளை பற்றி எச்சரிக்கிறேன். அந்த நாளிலே பயத்தின் காரணமாக, அச்சத்தின் காரணமாக, பீதியின் காரணமாக இருதயங்கள் எல்லாம் அங்கே காய்ந்து ஒரு வறண்ட நிலையிலே காணப்படும். எனவே அங்கே யாருக்கும் யாரும் உதவி செய்ய முடியாது. காபீர்களுக்கு, அநியாயக்காரர்களுக்கு உதவி என்பது அங்கே எட்டப்பட மாட்டாது, எந்த உதவியும் கிடைக்க மாட்டாது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அந்த மறுமை நாளிலே ஏற்படக்கூடிய காட்சிகளில் ஒன்றுதான் அந்த பிரம்மாண்டமான நாளிலே மக்கள் எல்லாம் தனது சகோதரனை விட்டு, தாய் தந்தையை விட்டு, மனைவி மக்களை விட்டு ஒவ்வொருவராக விரண்டோடுவார்கள். அந்த அளவுக்கு ஒவ்வொருவருக்கும் அவரவர்கள் ஈடுபடக்கூடிய பராக்காக கூடிய ஒரு விடயம் அங்கே இருக்கின்றது என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அந்த நாளிலே முஜ்ரிமீன்கள், குற்றவாளிகள் எவ்வாறு நினைப்பார்கள் என்றால், தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக நான் பாதுகாப்பு பெற வேண்டும், ஈடேற்றம் பெற வேண்டும் என்பதற்காக தங்களது குழந்தைகளை, மனைவி மக்களை பலி கொடுப்பதற்கு கூட அவர்கள் விரும்புவார்கள். நான் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற அந்த சுய புத்தி குற்றவாளிகளுக்கு இருக்கும் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அந்த நாளிலே, அந்த பயங்கரமான மறுமை நாள், அந்த நாளிலே உள்ளங்கள் எல்லாம் திடுக்கிடும், பார்வைகள் எல்லாம் வெட்கத்தினால் கீழ் நோக்கியதாக இருக்கும். அந்த நிகழ்வுகளை ஒரு சோகமயமான ஒரு காட்சியை ஏற்படுத்தும் பயங்கரமான அந்த நிலையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மக்களை எல்லாம் எழுப்புவான். இதனை பற்றி அல் குர்ஆன் கூறுகிறது. இந்த அதிர்வுகள் எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக அதிர்வுகள் நடந்து கொண்டே இருக்கும், ஒன்றன் பின்னாக நடந்து கொண்டே இருக்கும். அந்த நாளிலே உள்ளங்கள் எல்லாம் திடுக்கத்துடன், பயத்துடன், அச்சத்துடன் இருக்கும். பார்வைகள் கீழ் நோக்கி இருக்கும். அவர்கள் கேட்பார்கள், நாம் அந்த நாளுக்காக நாம் மீட்டப்படுவோமா, அதாவது பழைய நிலைக்கு நாம் மீட்டப்படுவோமா என்று அவர்கள் கேட்பார்கள். மேலும் சொல்வார்கள், எமது எலும்புகள் இத்து போனதற்கு பின்னாலும் நாம் எழுப்பப்படுவோமா? அவ்வாறு எழுப்பப்படுவோம் என்றால் அது எனக்கு ஏற்பட்ட நஷ்டமே, எனக்கு ஏற்பட்ட சோகமே என்று கூறுவார்கள். அந்த நேரத்திலே திடீரென ஒரு சத்தம் தான் கேட்கும். அந்த நாளிலே அவர்கள் அனைவர்களும் எழுப்பப்படுவார்கள். அந்த நாளிலே ஒரு பயங்கரமான அச்சமான சூழலிலே மக்கள் எல்லாம் அந்த மஹ்ஷர் மைதானத்தை கடத்தி கொண்டிருப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த நேரத்திலேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத், பரிந்துரை என்பது கேட்கப்படக்கூடிய ஒரு நிகழ்வு ஏற்படும். அந்த நாளிலே மக்கள் எல்லாம் பயங்கரமான பீதியான நாளிலே இருக்கும் போதோ இந்த நிலையிலிருந்து விமோசனம் பெறுவதற்காக முதலாவதாக அவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே போய் மன்றாட்டம் வேண்டுவார்கள். இதிலிருந்து விமோசனத்தை கேட்பார்கள். அவர்கள் அங்கே இந்த நாள் அல்லாஹ் மிகவும் கோபமாக இருக்கக்கூடிய நாள் என்று நான் தடுக்கப்பட்ட மரத்தை நான் எடுத்துக்கொண்டேன், இதன் காரணமாக நான் பயப்படுகிறேன் என்று அவர்கள் ஒதுங்கிக் கொள்வார்கள். அடுத்ததாக இரண்டாவதாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே போவார்கள். அவர்களும் இதே பதிலை கூறுவார்கள். நான் எனக்காக கொடுக்கப்பட்ட பிரார்த்தனையை எனது குடும்பத்தினருக்காக நான் பயன்படுத்தி விட்டேன். அதற்கு பின்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே போவார்கள். அவர்களும் கூறுவார்கள், அவர்களால் அதாவது சொல்லப்பட்ட நான் சில பொய்களை கூறிவிட்டேன், இதற்காக நான் அஞ்சுகிறேன் என்று அவர்களும் அங்கே கைவிரித்து விடுவார்கள். அதற்கு பின்னால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே போவார்கள். அவர்களிடத்திலே அவர்களை புகழுவார்கள். அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறீர்கள், அல்லாஹ்வுடன் பேசியவராக இருக்கிறீர்கள், எங்களுக்காக சிபாரிசு செய்யுங்கள் என்று சொல்லும் போது அவரும் கூறுவார், அனுமதி அளிக்கப்படாத ஒரு ஆத்மாவை கொலை செய்து விட்டேன், அல்லாஹ் கோபமாக இருக்கிறான் என்று அவரும் கைவிரித்து விடுவார். அதற்கு பின்னால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே செல்வார்கள். அவர்களும் அவர்கள் எந்த பாவங்களை முன்வைக்கவில்லை, மாறாக அவர்களும் அங்கே கைவிரித்து விடுவார்கள். இறுதியாக நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே போய் மக்கள் மன்றாடுவார்கள், சிபாரிசு செய்யுமாறு பரிந்துரை செய்யுமாறு வேண்டுவார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்திலே சுஜூதிலே இருந்து, அந்த அர்ஷுக்கு கீழால் சுஜூதிலே இருந்து அல்லாஹ்விடத்திலே மன்றாடுவார்கள், பிரார்த்திப்பார்கள், கெஞ்சி கதறுவார்கள். அப்போது முஹம்மது நபி அவர்களுக்கு சொல்லப்படும், உனது தலையை உயர்த்துவாயாக, நீ கேள் கொடுக்கப்படும், நீ மன்றாட்டம் செய், அது மன்றாட்டம் கொடுக்கப்படும் என்றெல்லாம் சொல்லப்படும். அதற்கு பின்னால் அவர்கள் மூன்று முறை யா உம்மதி யா ரப்பி உம்மதி உம்மதி என்று மூன்று முறை தனது சமுதாயத்தை பற்றி கூறுவார்கள். அதற்கு பின்னால் நபி அவர்களுக்கு சொல்லப்படும், கேள்வி கணக்கு கேட்கப்படாத நிலையிலே சுவர்க்கம் நுழையக்கூடிய மக்களை அங்கே நுழைவிப்பதற்கு அனுமதி அளிக்கப்படும். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக நபி அவர்களுடைய மன்றாட்டத்தின் காரணமாக மக்கள் எல்லாம் சுவர்க்கத்திலே நுழையக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அந்த மறுமை நாளிலே ஏற்படும். அந்த சுவர்க்க வாயில்கள் என்பது மிகவும் விசாலமானதாக, வெகு தூரங்களை கொண்டதாக இருக்கும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே இப்பேற்பட்ட ஒரு நாளை நாம் சந்திக்க இருக்கிறோம். அந்த பயங்கரமான பீதியான அமளி துமிழ்களை கொண்ட அந்த நாளை சந்திப்பதற்கு நாம் எல்லாம் இருக்கிறோம். எனவே அந்த நாளை சந்திப்பதற்கு, கேள்வி கணக்கு கேட்கப்படக்கூடிய அந்த நாளை சந்திப்பதற்கு நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏமாந்து விடாமல், மறந்து விடாமல், அந்த மறுமை நாளை மறந்து வீண் விளையாட்டுகளிலே, அதாவது ஆசைகளுக்கு அடிமையாகி ஷைத்தானுக்கு கட்டுப்பட்டு வாழ்வை பாழாக்கி விடாமல், மறுமை நாள் என்று ஒன்று இருக்கிறது, கேள்வி கணக்கு ஒன்று இருக்கின்றது என்பதை உணர்ந்து வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்வதற்கு, சீராக்கிக் கொள்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அவ்வாறு மறுமை நாள் இருக்கின்றது என்ற எண்ணம் ஒரு மனிதனுக்கு இருக்கும் என்றால் அவன் மறுமை நாளுக்காக தனது செயல்பாடுகளை, நடவடிக்கைகளை அவன் சீர் செய்து கொள்வதற்கு முயற்சிப்பான். அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆன் கூறுகிறது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை விசுவாசிகளே, இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை தக்வா செய்து கொள்ளுங்கள். வல் தன்துர் நஃப்சுன் மா கத்தமத் லிகத், நாளைக்காக ஆத்மா எதனை முற்படுத்தி வைத்திருக்கிறது, எதை செய்திருக்கிறது என்று சிந்தித்து பார்க்கட்டும், ஆய்வு செய்யட்டும், ஆராய்ச்சி செய்யட்டும் என்று அல் குர்ஆன் வேண்டிக் கொண்டிருக்கிறது. எனவே கடந்த காலங்களிலே மறுமைக்காக நாம் எதனை முற்படுத்தி இருக்கிறோம், என்னென்ன நல்லமல்கள் செய்திருக்கிறோம், அல்லது அதற்கு மாற்றமாக அமைந்திருக்கிறதா என்பதை சுய பரிசோதனை செய்து அந்த மறுமை நாளை, மறுமை நாள் ஒன்று இருக்கிறது, அங்கே கேள்வி கணக்கு கேட்கப்படும், நன்மை தீமைகள் இருக்கின்றது என்பதை உணர்ந்து அந்த ஈமானை அடிமனதிலே ஆழமாக பதித்து நமது வார்த்தைகளையும் செயல்களையும் நடவடிக்கைகளையும் நாளை மறுமையிலே பயனுள்ள நன்மையான நிரந்தரமான சுவர்க்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மக்களாக வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.